ராஜஸ்தானோட மணல் நிறைந்த நிலத்தடியில ஒரு ஊரே மறைஞ்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? காத்து கூட அமைதியை கேட்க பயப்படுற மாதிரியான ஒரு இடம். ஒரு காலத்துல ராஜஸ்தான்லயே சிறந்த ஊரா இருந்தது. இன்னைக்கு ஒரு மறந்து போன வரலாறா இருக்கு. அந்த ஊரு பேரு தான் kuldhara. ஒரே ராத்திரியில ஒரு ஊரே காணாம போன மாயம் இங்கதான் இடம் பெற்றிருக்கு. அங்க இருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் குடும்பங்கள், எண்பத்தி மூன்று கிராமங்கள், அங்க இருந்த மிருகங்கள் எல்லாம் எங்க போச்சு? அவங்க எல்லாம் ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு போயிட்டாங்களா? இல்ல அதையும் தாண்டி அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகிருச்சா? இல்ல வானத்துல இருந்து ஏலியன் கீலியன் வந்து அவங்கள கடத்திட்டு போயிடுச்சா? இந்த மர்மம் நம்ம எல்லாருக்கும் ஒரு குழப்பம். அப்படி என்னதான் ஆச்சுன்னு பாப்போமா? இந்தியாவோட வரலாறுல இதுவும் ஒரு முக்கியமான நிகழ்வு. ஆனா இப்போ அத பத்தி கேட்டா நிறைய பேருக்கு தெரியவே இல்ல. The rise of a desert civilization. Kuldhara ஜெய்சல்மார்ல இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல பாலிவால் பிராமன்களால உருவாக்கப்பட்ட ஊரு தான் இது. பாலைவனத்துல வாழ்க்கை நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு நாம யோசிப்போம். ஆனா இந்த சமூகம் பாலைவனத்திலையும் வாழ்க்கையை நிம்மதியா நடத்தலாம்னு உலகத்துக்கு காமிச்சிருக்காங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே இவங்க மழைநீர் சேமிப்பு வழிகள், ஆழமான நிலத்தடி கால்வாய்கள், வெப்பத்தை தடுக்கக்கூடிய மண் கட்டிடங்கள், பாலை நில விவசாயம், மேம்பட்ட வானிலை வழிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுலயே பண்ணிருக்காங்க. அவங்க காலத்துக்கு ரொம்ப முன்னேறியது. இப்ப இருக்கிற நவீன தொழில்நுட்பம் கூட இது கிட்ட தோத்து போயிடும். வறண்ட பாலைவனத்துல விவசாயம் பண்ணி அதுல இருந்து விளைச்சல் எடுத்து காமிக்க முடியும்னு நிரூபிச்ச ஊருதான் Kuldhara. The man who changed the fate of eighty-three villages. ஆயிரத்தி எண்ணூறுகள் ஆரம்பம். ஜெய்சல்மார் அரசாங்கத்தோட திவான் சலீம் சிங். கேட்கறதுக்கு ஏதோ ஒரு இயல்பான பேர் மாதிரி தான் இருக்கும். ஆனா இவர் சாதாரணமான ஆள் ஒண்ணும் கிடையாது. அவர் நிர்வாகத்துல கொடுமை, வரி, ஒடுக்குமுறைன்னு மட்டும் இல்லாம அவருக்கு தான் தான் அப்படின்னு ஒரு அகங்காரம் இருந்துச்சு. ஒரு நாள் குல்தாராக்கு அவர் வந்த போது ஒரு தலைவரோட மகளை பாக்குறாரு. அந்த பொண்ணு மேல ஆசை வருது. அந்த பொண்ணு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. யாரு ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் கல்யாணம் செய்யத்தான் போறேன்னு முடிவுல இருந்தாரு சலீம் சிங். யார் குறுக்க வந்தாலும் அவங்கள செதைச்சிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் செய்யும் அளவுக்கு அதுல ஒரு தீவிரத்தை காமிச்சாரு. அந்த ஊர்ல இருந்த பெரியவங்க எல்லாருமே அதை மறுக்கிறாங்க. அதை கேட்ட அந்த திவான் அந்த ஊரையும் அதுல இருக்கிற கிராமங்களையும் அழிப்பேன்னு வெறி கொண்டு அவங்கள பயமுறுத்தி இருக்காரு. இந்த சலீம் சிங்க பார்த்து பயந்து போன மக்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்துச்சு. அது அந்த ஊரை விட்டே ஓடி போறது மட்டும்தான். இந்த சலீம் சிங் மேல இருந்த பயத்தினால அவங்க மனதளவுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. The night of disappearance. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து ஒரு அமைதி சூழ்ந்த இரவு. காத்து அடிக்கும் ஓசை கூட இல்லாத ஒரு நிலையில இருந்த இரவு. அந்த இரவு தான் குல்தாராவும் அதுல இருந்த எண்பத்தி மூணு கிராமங்களும் காணாம போகுது. அங்க இருந்த மக்கள், உயிரினங்கள் எல்லாருமே மாயமா காணாம போறாங்க. அங்க இப்ப வெறும் மண் வீடுகளும் அந்த மனிதர்களோட நினைவுகள் மட்டும்தான் இருக்கு. அவங்க எங்க போனாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு அந்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மனுஷனை பார்த்து ஒரு ஊரே காணாம போன தருணம் இதுதான். இது சலீம் சிங்கோட வேலையா இல்ல மக்கள் அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நாடு விட்டு நாடு போனாங்களான்னு எதுவுமே தெரியல. ஆனா அவங்களோட வரலாறு மட்டும் இப்ப வரைக்கும் நிலைச்சு இருக்கு. எந்த வன்முறையும் இல்ல, எந்த நெருப்பின் தாக்கமும் இல்ல, எந்த பொருளும் உடையல, எந்த காலடிகளும் இல்ல, எங்கேயும் யாரும் இறந்து போகல, பயத்துக்கான எந்த அடையாளமும் அந்த இடத்துல இல்ல. வீட்டுக்குள்ள இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே சுத்தமா இருந்துச்சு, கதவு எதுவும் உடையாம நல்லா இருந்துச்சு, பொருள் எல்லாமே ஒழுங்கா அதோட இடத்துல இருக்கு. ஆனா அங்க இருந்த மக்கள் யாருமே அங்க இல்ல. இவங்க அங்க இல்லாம எங்க போனாங்க? யாருக்குமே எந்த யோசனையும் இல்ல. நாம அவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்கன்னு நம்புறதுதான் ஒரே வழி. அந்த இடத்துல இருந்த ஒரு சமூகமே காணாம போயிருக்கு. அந்த மக்கள் எல்லாருமே ஏதோ பாலைவனத்துக்குள்ள நடந்து மண்ணுக்குள்ள மறைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. இந்த மண்ணுல யாரும் இனிமே வாழக்கூடாது அப்படின்னு ஒரு சாபம் வேற விட்டுட்டு போயிருக்காங்க அந்த ஊர்ல இருந்த மக்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்ல ஒரு நாள் இரவு கூட அங்க போய் இருக்க முடியாதுன்னு மக்கள் சொல்றாங்க. Modern investigations. Indian Paranormal Society two thousand டென்ல survey பண்ணாங்க. அப்ப என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இஎம்எஃப் மீட்டர்ல அசாதாரணமான அப்நார்மல் ஸ்பைக்ஸ், திடீர் வெப்பநிலை வீழ்ச்சி, ஆடியோ ரெக்கார்டர்ல வித்தியாசமான ஓசைகள். சயின்டிபிக் சைட்ல பார்த்தோம்னா water scarcity, harsh climate, migration. But லாஜிக்கா கேக்குற ஒரு கேள்வி, தண்ணி குறைவா இருந்தா ஒரு ஊரு விட்டு இன்னொரு ஊருக்கு மாறி போகலாம். ஆனா இங்க எண்பத்தி மூணு கிராமமும் எப்படி ஒரே நைட்ல காணாம போகும்? யாராலும் விடை கொடுக்க முடியாத கேள்விதான் இது. kuldhara இன்னைக்கும் அதே இடத்துலதான் இருக்கு. பேய் கதையா இல்ல, ஆனா ஒரு விடை தெரியாத வரலாறா இருக்கு. ஃபேக்சுவல் பார்ட், kuldhara ஜெய்சல்மால இருந்து பதினேழு கிலோமீட்டர் மேற்குல இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னால அது ஒரு செழிப்பான நகரமா இருந்துச்சு. இந்த kuldhara ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல பாலிவால் பிராமின்ஸ் தான் உருவாக்குனாங்க. அவங்க பாலைவனத்துல விவசாயம் பண்றதையும் ஒரு செழிப்பான சமுதாயத்தை உருவாக்குறதுலயும் தேர்ச்சி பெற்றவங்களா இருந்தாங்க. ஆனா எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல Kuldhara and eighty three neighbouring வில்லேஜஸ்ல இருந்து வாழ்ந்த மக்கள் எல்லாருமே இரவோட இரவா மாயமா காணாம போறாங்க. புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, சலீம் சிங் அங்க இருந்த திவான் ஊர் தலைவரோட மகளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண விரும்பினாரு. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காகவும் அவங்களோட மரியாதையை காக்கவும் அவங்களோட வீடுகளை கைவிட்டு போக முடிவு செஞ்சதா சொல்லப்படுது. அந்த இடத்தை விட்டு போகும்போது அந்த மக்கள் ஒரு சாபம் விடுறாங்க, அந்த இடத்துல இனிமே யாராலும் குடியேற முடியாதுன்னு. இந்த நாள் வரைக்கும் குல்தாரால ஒரு நைட் கூட யாரும் வெற்றிகரமா தங்கினது இல்ல. இந்த இடம் ஒரு கட்டடக்கலையின் அற்புதத்தையும் அங்க இருக்க தீர்க்க முடியாத மர்மத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்தை ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பராமரிக்குது. kuldhara ஒரு பேய் கதை கிடையாது. இது பயம், கண்ணியம் மற்றும் தடயம் இல்லாம மறைஞ்சு போன ஒரு நகரத்துக்கான ஒரு மௌன காட்சி. சில மர்மங்கள் காலத்தால் தீர்க்கப்படும், ஆனா kuldhara மாதிரியான மர்மங்கள் மர்மமாவே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பாய்.